சோம்பேறித்தனம் ஏன் ஏற்படுதுன்னா, எல்லாரையும் போல் வாழணும் அப்படின்னா நமக்கு சோம்பேறித்தனமே வராது. எல்லாரையும் விட மேலான வாழ்க்கை வாழணும், எல்லாருமே நமக்கு கீழே இருக்கணும், நாம தான் உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் சோம்பேறித்தனமே வருது. அதனால் எல்லாரையும் போல் ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கை வாழணும், எல்லாருமே அப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா சோம்பேறித்தனமே இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வேற்றுமை, நிறைய வேற்றுமை. ஒருத்தரை விட நம்ம சிறந்தவராக இருக்கணும், மற்றவங்களோட நம்ம பொருளாதாரத்தில் ரொம்ப உயர்ந்தவராக இருக்கணும், அதிக புகழை சம்பாதிக்கணும், மற்றவங்களுக்கு இணையாக வாழ்ந்துடக்கூடாது, அவங்களும் நம்மளும் ஒரே மாதிரி இருந்துடக்கூடாது, சமத்துவமாக இருந்துடக்கூடாது. அப்படின்னா அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? இந்த மாதிரி வேற்றுமையை விரும்புகிற மனப்பான்மை தான் சோம்பேறித்தனத்துக்கு காரணம். இப்போ வந்து ஒரு 10 மாடு வந்து புல் மேய்துன்னா தன் வயிற்றை நிரப்பிக்கொள்ள அந்த 10 மாடுகளுக்குள்ளே ஒரு போட்டி நடக்கும். அந்த 10 மாடுகளுக்குள்ளே போட்டிங்கிறது எப்படி? ஒவ்வொரு மாடும் தனது வயிற்றை நிரப்பிக்கொள்வதற்காகத்தான். ஒரு மாடு சின்ன மாடாக இருக்கும், ஒரு மாடு பெரிய மாடாக இருக்கும். பெரிய மாடு தனது பெரிய வயிறை நிரப்பிக்கொள்ள அந்த 10 மாடுகளுக்குள்ளே ஒரு போட்டி போடும். சின்ன மாடு தனது சின்ன வயிற்றை நிரப்பிக்கொள்ள அந்த 10 மாடுகளுக்குள்ளே ஒரு போட்டி போடும். போட்டி போட்டு புல்லை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். தனது வயிறு நிறைஞ்சிச்சுன்னா அது போட்டியில் வெற்றி பெற்று விட்டது. அந்த 10 புல் நிறைய இருக்குது, எல்லாத்துக்குமே புல் கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த 10 மாடும் வெற்றி. தனது வயிறு நிரம்பிச்சுன்னா உட்கார்ந்து அசை போட ஆரம்பிச்சிடும். இதுதான் போட்டி. அப்போ சோம்பேறித்தனம் எப்போ வருதுன்னா, ஒரு மாடு என்ன பண்ணுது, எல்லாரையும் விட நாம் அதிகமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்குது. சின்ன மாடு அதுக்கு சின்ன வயிறு தான், அது என்ன பண்ணுது, அந்த பெரிய மாட்டை விட நம்ம அதிகமாக சாப்பிட்ணுன்னு நினைக்குது. பெரிய மாட்டுக்கு பெரிய வயிறு இருக்கும், சின்ன மாட்டுக்கு சின்ன வயிறு இருக்கும். அந்த சின்ன மாடு என்ன நினைக்குதுன்னா, இந்த பெரிய மாட்டை விட நம்ம அதிகமாக சாப்பிடணும், இந்த 10 மாடுகளில் நாம தான் அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த புல்லை மேய்து, போட்டி போட்டு புல்லை மேய்து. அப்போ அதால் முடியலை. அப்போ வந்து அந்த சின்ன மாட்டால் பெரிய மாடுகளை விட நம்ம அதிகமாக சாப்பிட முடியல, ஐயோ சாப்பிட முடியலையே அப்படிங்கிற கவலையில் சோம்பேறித்தனம் ஆகிடுது. அதுக்கு வந்து நம்பிக்கை, உழைப்பதிலே நம்பிக்கை, நம்ம எல்லாரையும் விட அதிகமாக சாப்பிட முடியல அப்படிங்கிறப்போ தனக்கு தன்னுடைய வயிற்றுக்கு என்ன தேவையோ அதைத்தான் நீ தேடணுமே தவிர, தன்னுடைய எல்லாத்தையும் விட நாம் அதிகமாக சம்பாதிக்கணும், உனக்கு அப்போது உனக்கு தேவையில்லாதெல்லாம் நீ சம்பாதிக்கணும்னு நினைக்கிற. உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் உன்னுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி, உன் தகுதிக்கு தகுந்த மாதிரி தான் உனக்கு நீ தேடணும். உனக்கு என்ன தேவையோ அதை தான் நீ தேடுவதற்காக நீ மற்றவர்களோடு போட்டி போடுகிறாய். உனக்கு என்ன தேவையோ அதை பெறுவதற்கு நீ மற்றவரோடு போட்டி போட்டாகணும். யாருடையுமே போட்டி போடாமல் உனக்கு தேவையானதை நீ பெற முடியாது. போட்டிங்கிறது நமக்கு தேவையாக இருக்கிறது. நமக்கு தேவையானதை பெறுவதற்காக நாம் பிறரோடு போட்டி போடுகிறோம், அவ்வளோதான். இதுதான் போட்டி. பிறரை விட நம்ம அதிகமாக பெறணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் போட்டியில் சண்டை வந்துடுது. பிறரை தாழ்த்தணும், நான் தான் அதிகமாக கிடச்சேன், நான் தான் அதிகம், உனக்கு என்ன தேவை அதை முதல்ல பெறு, அதை தேடுவதற்காக நீ போட்டி போடு. சோம்பேறித்தனங்கிறது எதனாலன்னா, உனக்கு என்ன தேவையோ அதை பெறுவதற்காக நீ போட்டி போட்டேன்னா உனக்கு சோம்பேறித்தனம் வரப்போகிறதில்ல.
எப்போ உனக்கு சோம்பேறித்தனம் வருதுன்னா, பிறரை விட நாம் அதிகமாக பெறவில்லையே, நமக்கு அதிகமாக கிடைக்கலையே அப்படின்னு வரும்போது தான் நமக்கு தாழ்வு மனப்பான்மைலாம் வருது. போட்டியை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தாழ்வு மனப்பான்மை வருது, சண்டைகள் வருகிறது. அப்போ தான் வாழ்க்கை பாதுகாப்பு இல்லாமல் போயிடுது, வன்முறை உணர்ச்சி அதிகமாக இருக்குது. அப்போ தான் வந்து சோம்பேறித்தனமே வருது, வாழ்க்கை பாதுகாப்பு இல்லாமல் போயிடுது. அதாவது பிறரை விட நம்ம அதிகமாக பெறணும், அந்த பேராசையில் என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களோட சண்டைலாம் போடுறாங்க. சண்டை போட்டு அப்போ வாழ்க்கை பாதுகாப்பு, எங்கே போனாலும் சண்டை வருது, நம்ம உழைக்கிறதுல நம்ம வாழ்க்கை பயணம் ஆபத்தாக மாறிவிட்டது. அப்படிங்கும்போது வாழ்வதில் ஆர்வம் இல்லாமல் இருக்கும், வாழ்வதற்கே பயம் வந்துடும், வாழ்வதில் நம்பிக்கை இல்லாமல் போயிடும், தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அப்போ சோம்பேறித்தனம் வந்துடும். சோம்பேறித்தனன்றது என்னென்னா, பிறரை விட நம்ம அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினை. உனக்கு என்ன தேவையோ அதை நீ சம்பாதி, உன்னால் என்ன முடியுமோ, உனக்கு என்ன தேவைங்கிறது எது அப்படின்னா, உன்னால் என்ன முடியும் அதுதான் உனது சம்பாத்தியம். பிறரை விட அதிகமாக சம்பாதிக்கணுங்கிறதுக்காக உன்னால் முடியாத விஷயத்தெல்லாம் நீ ட்ரை பண்ணிகிட்ருக்காது. அதனால் சோம்பேறித்தனம்னா என்ன அப்படின்னா பேராசைன்னு சொல்லலாம். உன் தகுதிக்கு மீறிய ஆசை தான் சோம்பேறித்தனத்துக்கு காரணம். பிறரோடு போட்டி போட்டு தனது தேவைக்கு அதிகமாக சம்பாதிக்க நினைப்பது, பிறரை விட அதிகமாக சம்பாதிக்க நினைக்கிறது, அதனால் ஏற்படுகிற சண்டைகள், குறுகிய மனப்பான்மை, அது கடைசியில் வாழ்க்கையை பாதுகாப்பு இல்லாத மாற்றிவிடும், சண்டை சச்சரவுகள் நிறைந்ததாக மாற்றிவிடும். அப்போ தான் வந்து சோம்பேறித்தனமே வந்துடும். வாழ்க்கை பாதுகாப்பாக இல்லை அப்படிங்கும்போது நம்ம உழைப்பதற்கே நமக்கு அச்சம் ஏற்படும், உழைப்பதற்கு நம்ம தயங்குவோம். அந்த தயக்கம்தான் சோம்பேறித்தனத்துக்கு காரணமாக இருக்குது. அப்போ உழைக்கவே மாட்டாங்க, சோம்பேறியாகவே இருப்பாங்க. அப்போ.